அது ஏற்றுக்க முடியாதே. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பொருள் எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும்? கவர்மெண்ட்லாம் கொடுக்க முடியாது. எங்களுக்குன்னு குடும்பம் இருந்தால் குடும்பத்துக்கு அது என் பொண்ணு இருக்கும், பையன் இருக்கும், அவங்களுக்கு கொடுக்காம மற்றவங்களுக்கு கொடுத்தா அது எப்படி ஏற்றுக்க முடியும்? அது ஏற்றுக்க முடியாது. அது ஏற்றுக்க முடியாதே. அது தப்பு தானே. அது அது எப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு உழைக்கிறதே நிற்க முடியுது. அது சேர்த்து வைக்கிற பொருள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு எப்படி கொடுக்க முடியாது? கவர்மெண்ட்லாம் கொடுக்க முடியாது. தவறு தான் அது. எது அது எப்படி கொடுக்க முடியும் உழைக்கிறது? அவங்க அரசியல்வாதிகளும் ஏகப்பட்ட சொத்து மான அவங்ககிட்ட வாங்கினாலே பாதி இது பண்ணலாமே. அது இல்லாத பட்டவங்களுக்கு வாங்குறத இருக்கப்பட்டவங்ககிட்ட வாங்கிக்கலாமே கவர்மெண்ட். இது வராது, சாத்தியமாகாது.
அதாவது இப்போ வசதி படித்தவன் சென்னையில் ஏகப்பட்ட பேர் இருக்கான். நாலாயிரரூவா கொடுத்து இடம் வாங்கினவங்களாம் அன்றைக்கி அன்றைக்கி நானூறு கோடி நாற்பது கோடி போயிட்டுருக்கு. அதுமாரி இந்த சட்டம் போட்டனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லாத போட்டோம் இல்லாத போட்டோம் இன்னும் கூலி வேலை பார்த்துட்டு தான் இருக்கான். அவன் வாட்ச்மேன் வேலை பார்க்குறான், ஹோட்டல் வேலை பார்க்குறான், வாடகை கொடுக்க முடியல, அன்னன்னைக்கு கஷ்டப்படுறான். அரசு வீடு கட்டி தருது. அரசு வீடு கட்டி தருதுன்னா கட்சிக்காரங்களுக்கு ஒரு ஐநூறு பேருக்கு போயிடுது. இல்லாதப்பட்டவன் ஒரு பத்து பேர் வருது. அந்த இல்லாதப்பட்டவன் பத்து பேர் மட்டும்தான் சொல்லுவேன் இதுதான் அரசாங்கம் கொடுத்துருக்குன்னு. பாக்கி கட்சிக்காரங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் வந்து பொதுமக்களை சேர்றதில்ல, அவங்க சொந்த பத்து விலைக்கு விற்கிற மாதிரி போயிடுது. அந்த விலைக்கு விற்கிற மாதிரி போகிறதுல வந்து எங்கள் அரசு மூலிமா நேராக ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு இதெல்லாம் வச்சு கரெக்டாக கொடுத்தாங்கன்னா அவங்கவுங்களுக்கு போய் சேரும். இது வந்து அரசு எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலரு இவங்க கட்டடம் கட்டுறவங்களும் கவர்மெண்ட்டு, கட்டடம் கட்டி முடித்ததும் கட்சிக்காரங்க. அப்படின்னும் போது ஏழைங்களுக்கு எப்படி போய் சேரும்? அதனால் ஏழைங்களுக்காக இது கிடைக்கணும்னு திட்டம் போட்டதுனால தப்பு கிடையாது. இது தாராளமாக போடலாம். ஏழைங்களுக்கு ஒரு இதை வந்து சட்டம் போட வந்து இருக்கப்பட்டவனுக்கு பாதிப்பு வரணும்னு தானே போடுறாங்க. உழைச்சி சம்பாதிச்சவன் பத்து பேர் தான் இருப்பான், ஏமாற்றி சம்பாதிச்ச மாதிரி தொண்ணூறு பேர் இருப்பான். அந்த தொண்ணூறு பேர் இருக்கிறவங்ககிட்ட பத்து பேருக்கு வேலை செய்யறதா செய்ய முடியுமா? இல்லை நீ இடம் வச்சுருக்க, இப்போ ஒன்றும் இல்லை, எந்த இடத்துல பாரும்போது சிட்டியில் எங்கே பாரு சின்ன சந்தா இருக்குது, அதில் ஒரு ஐநூறு டூ வீலர் நிற்கிது. அப்போ அந்த ஐநூறு டூ வீலர் நிற்கும், இல்லாத படம் கடைசியில் குடியிருப்பான். அவன் போகிறவன் போ டூ வீலர் ஏதாவது பட்டுட்டா அப்படின்னா அவன் பிடிச்சி அடித்து அந்த தெருவில் நாஸ்தி பண்ணுறது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து எவனும் விட்டு கொடுக்குற தன்மையில் எவனும் கிடையாது. அவன் பெரிய ஆள். அதான் லைஃப்பை சிட்டியை பொறுத்தளவு ஓடிட்டு இருக்கு. congress வந்து முடிவெடுத்தது சரின்னு சொல்கிறதுக்கு நான் விரும்பலை. அதாவது இருக்கப்பட்டவங்ககிட்டருந்து இல்லாதப்பட்டவங்க கொடுக்கலாம் அப்படின்னு திட்டத்தை தான் அதை பயன்படுத்தியிருக்காங்க. வழிபறி கொள்ளை பண்ணலாம் அவங்க. இதுமாரி செஞ்சால் ஒரு நல்லது பயன்படும், நாலு பேருக்கு வந்த ஜ இடங்களுக்கு உதவும், அப்படி இல்லாதப்பட்டவங்களுக்கு பயன்படும் அப்படின்னு. இது வந்து congress சட்டம் போடலாம். சட்டத்தை வந்து அரசியலுக்கு கொண்டு போகக்கூடாது. அதை அரசியல் கொண்டு போனால் அந்த கட்சிக்காரன் தான் மறுபடியும் அவனு சொந்த பந்தம், மாமன், மச்சான், சித்தப்பன், பெரியப்பன் இவங்களுக்கு தான் போய் சேரும், ஏழைக்கு போய் சேராது. ஏழைக்கு போகிறது இப்போ திட்டம் போட்டு சட்டம் போட்டு எது போட்டாலும் ஏழைக்கு போய் சேர்ற மாதிரி இருந்தால் எந்த அரசாங்கமும் செயல்படுறது நல்லது தான். அதனால் தப்பு கிடையாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.